ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
கும்பம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 3, 2025. கும்பம் ராசிக்குரிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தினருக்கான நாளைய பலன்களை விரிவாக காணலாம். அவிட்டம் அனுபவம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் மூலம் புதிய பாடங்கள் கிடைக்கும். உங்கள் கடந்த கால செயல்களை மீளாய்வு செய்யும் சூழ்நிலை உருவாகலாம். கடந்த நேர்மறையான அனுபவங்களை வைத்து முன்னேறலாம். பணியிடத்தில் உங்கள் முன்னாள் முயற்சிகளுக்கான பரிசு கிடைக்கக்கூடும். அனுபவத்தின் மூலம் மேம்பட்ட முடிவுகளை எடுக்கலாம். மேலதிகாரிகளிடம் நீங்கள் காட்டும் திறமைகள் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழிலில் உங்கள் பழைய வியாபார அனுபவம் உங்களுக்கு இன்று உதவியாக இருக்கும். முன்னாள் சந்தாதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கலாம். முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மூத்தவர்களிடமிருந்து அறிவுரை பெறலாம். குடும்ப உறவுகளில் அனுபவத்தின் அடிப்படையில் மாற்றங்களை மேற்கொள்வீர்கள். பெற்றோரின் ஆதரவு இருக்கும். உடல் நலம் மிதமானதாக இருக்கும். ஆனால் கடந்த சில நாட்களில் ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகளின் தாக்கம் காணப்படும். அதிக ஓய்வும் ஆரோக்கிய உணவுகளும் தேவை. பரிகாரம்: மகாலட்சுமியை வழிபடவும். முதியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். சதயம் வாதங்களை தவிர்க்கவும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். உங்கள் கருத்துக்களை பிறருக்கு வலியுறுத்த முனைந்தால் எதிர்மறை விளைவுகள் ஏற்படலாம். அமைதியாக செயல்படுவது நல்லது. பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது கவனமாக இருங்கள். மேலதிகாரிகளிடம் வெளிப்படையாக பேசினாலும் பரிசீலித்து சொல்ல வேண்டும். தொழிலில் வியாபாரத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்க வேண்டும். முதலீடுகளில் ஆராய்ச்சி செய்து செயல்படுவது நல்லது. கூட்டாளர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் உறவினர்களுடன் சில்லறை பிரச்சனைகள் உருவாகலாம். விவாதங்களை சமாதானமாக நிறைவு செய்ய வேண்டும். அன்னெசரி பிரச்சனைகளை தவிர்த்தால் நாளை மேலும் சிறப்பாக அமையும். உடல் நலம், மன அழுத்தம் ஏற்படக்கூடும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். தவிர்க்க முடியாத மன அழுத்தங்களை சமாளிக்க தியானம் பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரம்: குரு பகவானுக்கு வழிபாடு செய்யவும். நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்கள்.
பூரட்டாதி விழிப்புணர்வு வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் இருமுறை சிந்திக்க வேண்டும். எதிர்பாராத சூழ்நிலைகளை சந்திக்கலாம். பணியிடத்தில் நீங்கள் செய்யும் வேலைகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய திட்டங்களை நிறைவேற்றும் போது முன்னேற்றம் காணலாம். சக ஊழியர்களின் உதவியை பெறலாம். தொழிலில் உங்கள் வியாபாரம் தொடர்பான முக்கியமான நடவடிக்கைகளில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஒப்பந்தங்களை கவனமாக படித்து செயல்பட வேண்டும். போட்டியில் முன்னேறுவது டுடேஸ் சேலஞ்ச் ஆகஸ்ட் இருக்கும். குடும்பத்தில் உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். தவறாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. எந்த ஒரு முடிவையும் சிந்தித்து எடுக்கவும். உடல் நலம் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய நாள். உணவில் கவனம் தேவை. சிறிய பிரச்சனைகளையும் அலட்சியம் செய்யக்கூடாது. பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். பசுமாடுகளுக்கு உணவு அளிக்கவும். கும்பம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு இன்று அனுபவங்கள், வாதங்களை தவிர்த்தல், விழிப்புணர்வு ஆகியவை முக்கியம். எந்தவொரு முடிவையும் எடுக்கும் முன் தெளிவாக யோசிக்க வேண்டும்.